அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருசடை பீச் நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது. ராமநாதபுரத்தில் இருந்து ராமேஸ்வரம் போகிற வழியில் அக்கா மடம் அப்படின்னு சொல்லி ஒரு ஏரியா இருக்குது. அந்த அக்கா மடத்துலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஒரு பீச் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இந்த பீச்சில் இருந்து ஒரு குட்டி தீவுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ ஃபுல்லாமே வந்து வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த ஒரு தீவுக்கு வந்து போட்டில் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அரசாங்கத்திலேருந்து போட்டில் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த போட்டுக்கு முந்நூறுரூபா ஒரு ஆளுக்கு வந்து நீங்கள் முந்நூறுரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. காலை எட்டு மணிலேருந்து மதியானம் வந்து ரெண்டு மணி வரை தான் இந்த போட் வந்து அந்த தீவுக்கு வந்து சென்று வரும். ஸோ நேராக போய் தான் நீங்கள் வந்து புக் பண்ணணும். ஸோ ஜிபே வசதிகள் எல்லாமே வந்து இருக்குது. நீங்கள் போட்டில் ஏறணும்னா லைஃப் ஜாக்கெட் எல்லாமே வந்து கொடுத்துருவாங்க. ரொம்ப சேஃபாக தான் வந்து நம்மளை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு போட்டுக்கு இவ்வளோ பேர் தான் அனுமதின்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே வந்து மக்களை வந்து ஏற்ற மாட்டுறாங்க. போகிற வழியில் நம்ம வந்து கடலை வந்து ரசிச்சுக்கிட்டே போகலாம். ஸோ அந்த குருசடை பீச் இங்கே வந்து பீச்சு ப்ளஸ் பக்கத்தில் ஒரு சின்ன தீவு இருக்குது. ஒரு அல அரை கிலோமீட்டர் தொலைவில் வந்து ஹாஃப் கிலோமீட்டர் தூரத்தில் வந்து ஒரு சின்ன ஒரு தீவு இருக்குது. அந்த தீவுக்கு வந்து நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ கைடுன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பேர் வருவாங்க. நிறைய வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அதை நான் அந்த வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். ஸோ நம்ம பீச்சில் வந்து அந்த குட்டி தீவுக்கு வந்து இப்போ வந்தாச்சு. அது மட்டும் இல்லாமல் மழை காலத்தில் வந்து இங்கே வந்து அனுமதி கிடையாது. மேகக்கூட்டங்கள் அதிகமாக இருந்துச்சுன்னா வந்து இந்த போட்டை வந்து இயக்க மாட்டாங்க. ஸோ வெதர் ரிப்போர்ட்லாம் பார்த்துட்டு தான் வந்து இந்த போட்டை வந்து எடுப்பாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து அந்த குருசடை பீச்சிலேருந்து ஒரு பக்கத்தில் இருக்க ஒரு தீவுக்கு வந்து நம்ம வந்திருக்கோம். இங்கே நிறைய அந்த தீவில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய செடிகள் இருக்குது. அந்த செடியெல்லாம் பற்றி நிறையா வந்து நம்ம கூட வந்து ஒரு கைடு வந்து சொல்கிறாரு. இது வந்து கவர்மெண்ட்லேருந்து வந்து அந்த கைடு வந்துடுறாரு, எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு பாருங்கள்.
சுனாமி சூறாவளி போன்ற ஆழிப்பேரல் வரும்போது கடலில் போட்டுருவாங்க. மிதக்கக்கூடியது ஒரு சூறாவளி சைக்ளோன் வருது இல்லையா, அந்த டயத்தில் யாருமே உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி. இதுக்கு பேர் ஐயா இங்கே பாருங்க, இதுக்கு பேர் வந்து தமிழ் பேர் கீரி, இங்கிலீஷில் வந்து பெர்லிஸ் அசடுல்லா. நல்ல தண்ணியில் வராது, உப்பு தண்ணியில் மட்டும்தான் வரும். இந்த ஐலாண்டுலேயும் அந்த மலஞ்சா இருக்குது. ஒரு மேங்குருஸ் வகையை சேர்ந்தது. இன்னொரு விஷயம், அரைப்பகுதியிலே தீ பிடிக்கும், அரைப்பகுதியிலே தீ பிடிக்கக்கூடியது.
அப்படியா?
ஆமாம், இல்லைங்க, அவ்வளோ பெருசாக
கொல்ல போற மாதிரி.
பவுண்டு பால் மாலுமே.
அதான்.
ஸோ கவர்மெண்ட்லேருந்தே வந்து வந்துடுறாங்க நம்ம கைட் பண்ண. வந்து மூணு லாங்குவேஜில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி மூணு லாங்குவேஜ்லேயும் வந்து சொல்லிடுறாங்க. ஸோ ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஸோ அவங்க என்னென்ன சொல்கிறாங்களோ அது மாதிரி வந்து நடத்துங்க. ஸோ அதான் நம்மளுக்கு வந்து சேஃபும் கூட. ஸோ நம்ம போனப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆங்கிலேயர் வந்திருந்தாங்க. அவர் கூடவே வந்து ஒரு லோக்கல் கைடு, ராமநாதபுரத்தை சேர்ந்த ஒரு கைடையும் வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தார். ஸோ வாங்க இந்த தீவில் வந்து நம்ம பயணிக்கலாம். நிறைய விஷயங்கள் வந்து இந்த தீவில் நம்ம பார்த்துக்கலாம்.
இங்கிலீஷ் பேர் வந்து வேல், வேலோட எலும்பு தான் இது.
வாங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு கேளுங்க.
ஏன்னா இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஸ்பைனல் கார்டு, அதனுடைய முதுகெலும்பு. ஏன்னா இந்த அது வந்து டுகாங், இங்கிலீஷில் டுகாங், தமிழில் கடல் பசு.
எவ்வளோ பெருசாக வருது.
அது எப்படின்னாக்கா மீனுக்கு, அதாவது கடல் புல்லத்தான் சாப்பிடும், வருஷத்துக்கு ஒரு குட்டி போடும், பால் ஊட்டி எடுத்து சேர்த்தது. கடலில் வந்து நூற்றி பதினேழு வகை கோரல் ரீஃப் பவளப்பாறைகள். அதில் வந்து உள்ள நம்ம பார்க்க போகிற அந்த பில்டிங் இடம் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு. அதுக்கு பேர் வந்து இது வந்து building type of material coral, building type material coral. Coral பேர் வந்து மேசி கோரல், தமிழில் ம மலை வடிவ பவளப்பாறை. இந்த வருஷம் பில்டிங் கட்டிருக்காங்க, நான் உங்களுக்கு காமிக்கிறோம். இது வந்து பிரான்ச்சு கோரல். இதை உடச்சு அந்த பில்டிங்கு சுண்ணாம்பா பூசியிருப்பாங்க. ஆனால் எல்லாம் அப்புறமா அந்த பில்டிங் காட்டுறேன்.
அது
மூணாவது வந்து இது வந்து பிளான்ட் மாடல். இது வந்து இலை வடிவ பவளப்பாறை.
ஆ
இது வந்து cup type of coral, cup type of coral.
ah
இது வந்து சங்கு, மாட்டுத்தலை சங்கு. இருக்கிற கடலே பெரிய சங்கு இதுதான். Sea cows head cone cell.
இது அந்த மண்டை
இது வந்து ஐவிரல் சங்கு, five finger conch shells name.
Sounds.
Sound वो नहीं आता, ठीक है। अभी देखो वो
அந்த மண்டை ஓடெல்லாம் என்னப்பா மனுஷன் மண்டை ஓடு மாதிரி இருக்கு.
ஆமை, கடல் ஆமையினுடைய மண்டபம்.
அடவாங்களா ஆதி மனுஷன் மாதிரி இருக்கு.
அதாவது समुद्र में वो समुद्र में बड़ा मछली के वेल का हड्डी, वो वेल है, मछली वेल है, वेल का हड्डी एक दो तीन, ये ये एक दो तीन चार पाँच है, उसका फाइनल कार्ड, फाइनल कार्ड हमर है, हमर है, ठीक है। ये इसका का नाम है दुकान, दुकान बोलते हैं, ठीक है। समुद्र का कहीं के मुंडी के हड्डी है ये वाला, ये देखो वो मुंडी के हड्डी है ये, ठीक है। ये बाद में अंदर जाने का देखने के लिए वो बिल्डिंग बनाते हैं, कौन कोरा वाला। अभी दो सौ साल पहले ये गोरल बनाता है, उसका नाम गोरल का नाम है मेसी गोरल बोलते हैं। ये गोरल में बिल्डिंग बनाते हैं। एक ये ब्लाइंड मॉडल गोरल है, ये पूरा कड़ल समुद्र के अंदर है, पत्थर आते हैं, ऊपर कैसा झाड़ आता है ऐसा समुद्र के अंदर ऐसा आता है। ये वाला ये पत्ता मॉडल गोरल है, लीफ मॉडल गोरल है। ये पांच उंगली के संग बोलते हैं, ठीक है। क्या बोलते हैं वो सी टर्टिल का मुंडी है, सी टर्टिल का मुंडी के हड्डी है, ठीक है।
இப்படி இந்த தீவில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, ஆங்கிலேயர்கள் எப்படி வந்து இங்கே இருந்தாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்குது. ஆங்கிலேயர்கள் இருந்த வீடுலாம் வந்து இதில் வந்து இருக்குது. பட் நம்மளை வந்து அலோவ் பண்ணலை. நம்ம உள்ளே அப்படியே தூரத்துலேருந்து பார்த்துட்டு வந்தாச்சு. ஒரு நல்ல தண்ணி கிணறு இருந்துச்சு, இப்போ அழிஞ்சிருச்சு. அதையுமே வந்து நான் இந்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த தீவில், இந்த ஒரு குட்டி தீவுலேயே இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னா நாடு முழுக்க பல தீவுகள் இருக்குது. இன்னும் எவ்வளோ விஷயங்கள் இருக்குன்றது நம்மளுக்கு தெரியலை. ஸோ வந்து அவங்களோட கைடில் வந்து நம்ம போயிட்டே இருந்தோம். ஸோ பார்த்து கேர்ஃபுல்லாக தான் வந்து நம்ம போக வேண்டியதாகிடுச்சு. ஏன்னா தனியாக வந்து நம்மளால் போக முடியல. ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து தான் போக வேண்டியதாக இருக்குது. பின்னாடி பார்த்தாலே பயமாக இருந்துச்சு, அப்படி இருந்துச்சு பகல்லையே. ஒரு நாலு மணிக்கு மேலே கிளைமேட் சேஞ்ச் ஆகுன்ற காரணத்துக்காகத்தான் வந்து அவங்க வந்து இந்த ரெண்டு மணிக்கு மேலே வந்து நம்மளை வந்து அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க.
ஒரு குட்டி தீவில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்து ஒரு பற்றி அந்த கிணறை பற்றி, தன் நல்ல தண்ணி கிணறை பற்றி வந்து அடுத்து வந்து சொல்ல போகிறாரு. அதையுமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க, பாருங்கள். ஸோ ஃப்ரீ டைம், அதாவது இந்த வந்து ஃப்ரீ டைம் தான், அதாவது ஸ்கூல் காலேஜ் எல்லாமே லீவ் விட்ருக்காங்க. இந்த டைமிங்கில் வந்து போய் பார்த்துட்டு வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
கிழங்கு தமிழில், இங்கிலீஷில் வந்து ஆஸ்பராஸ்கஸ். என்னன்னு கேட்டால் இந்த வேர் இருக்குல்லையா, ரூட்டில் வந்து கிழங்கு இருக்கும். அந்த கிழங்கு எடுத்து அவிச்சு தண்ணியை குடிச்சாக்கா அந்த தண்ணியில் வந்து தேன் கலந்து குடிச்சோம்னாக்கா கிட்னியில் கல் போகும். அது எங்கே கிடைக்கும் கேட்டால் ஆயுர்வேதிக் மெடிக்கலில் பவுடரில் கிடைக்கும். அதாவது நாட்டு மருந்து கடையில் அது பவுடராக கிடைக்கும். இதுக்கு பேர் வந்து வில்வாகை, தமிழ் பேர் வில்வா, இங்கிலீஷில் வந்து சாலிட்டோரியா பெர்சியா. என்னென்ன இதுக்கு வந்து பொட்டானிக்கல் நேம் சாலிட்டோரியா பெர்சியா. என்ன யூஸ்ன்னு கேட்டால் இதனோட இலையை எடுத்து தான் இது பண்ணாங்க. டாப் டூத் மிஸ்வா டூத் பேஸ்ட் தயாரிப்பாங்க அந்த இலை. நீங்கள் போலாமா?
குளிச்சு குளிச்சு வந்து இங்கே ஒன்றும் இருக்காது. ஆட போயிருப்பாங்க, அவ்வளோதான். போ அதும்டா போங்கடா, இருக்கிறது பத்து பேர் அப்படின்னு. ஏ ஓ தேவர இப்படி பயமா உமக்கு?
நம்ம நாட்டுக்கு வந்தாங்கல்ல, அப்போ நம்ம நாட்டை ஆளும்போது என்ன செஞ்சாங்க, இந்த இருபத்தோரு தீவை ஆராய்ச்சி பண்ணுறாக்கா இங்கே வந்து இருந்தாங்க. இருக்கும்போது என்ன செஞ்சாங்க, சிமெண்ட் செங்கல்ல வீடு கட்டினாக்கா குளிர்ச்சிக்கு வந்து ஏசியா பேனை தேவைப்படும். ஆனால் இங்கே மின்சார வசதி கிடையாது. அதனால என்ன செஞ்சாங்க, அவங்க ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததில் பவளப்பாறை இயற்கை வைத்து இயற்கை கூலி நூற்றி பதினேழு வகை பவளப்பாறை இருக்குது கடலில். அதில் ஒரு வகை தான் இது. அந்த பவளப்பாறை நான் அங்கேயும் காட்டினேன், இங்கேயும் கிடக்கு நான் காமிக்கிறேன். இப்போ இதில் வந்து உள்ள பவளப்பாறை மேலே சிமெண்ட் வச்சு பூசி இது பண்ணுறாங்க. எதுக்காக கேட்டால் இதில் வந்து மியூ மியூசியம் வரப்போகுது. இப்போ ஒவ்வொரு பில்டிங்கும் நான் பார்த்துட்டு நல்லது நீ கிணறு இருக்குன்னா பார்த்துட்டு நம்ம பின்னாடி வர போகலாம்.
இது என்ன
வேலை
அதான் போகிறாண்டி பாவம் அந்த காட்டுது எத்தனை இந்த எடுக்கிறேன், எடுத்து அனுப்பிச்சி விட்றான் நமக்கு. அவன் கே கிளாரிட்டி சூப்பராக இருக்கும்.
பிறண்ட
இது பிரண்டை, இது வந்து நம்ம ஈச்சம்.
என்னதான்
நீங்களாம் கடற்கரை கடல் பிரண்டை, ம் கடல் நண்டு, கடல் மீன்,
கடலுக்குள்ள இருக்கனால கடல் பறவை. ஆமாம், கடல் மனிதர்கள்.
கடல் மனிதர்கள்.
இப்போதைக்கு நீங்கள் கடல் மனிதர் தான், கடலாக இருக்கீங்க.
கடலுக்குள்ளே தான் இருக்கோம். இப்போ நம்ம நிற்கிறது தீவில். இப்போ ஒரு சுனாமி வந்தால் சோழி முடிஞ்சிடும்.
ஹலோ,
ஆ எல்லாம் வாங்க வாங்க.
பில்டிங் நாம சயின்டிஃபிக் ரிசர்ச் சென்டர் லேப். இது வந்து சயின்டிஃபிக் ரிசர்ச் சென்டர் லேப்பு. இந்த பில்டிங் அப்போ கட்டினதான் பிரிட்டிஷ்காரங்க. அதாவது அறிவியல் ஆராய்ச்சி கூடம் பேர். அப்போ கட்டினது பிரிட்டிஷ்காரங்க காலத்தில் கட்டினது. இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், இதுக்கு பேர் வந்து மரப்பு வரிசைக்கு பேர் வந்து பொட்டானிக்கல் நேம் வந்து எஸ்பிசியா பபுல்னியா. கொடிப்பு வரிசைக்கு வந்து தினஸ்பரா ஹோடிபோலியா. நான் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு கேட்குறேன், யாவுப்படுத்தி வச்சுக்கிறேன்.
அதனால அவராங்க, நான் எனக்கு அவரை மாதிரி தெரியல.
அவரை தான் அவரை தான்.
இல்லை, எங்கள் வீட்டில் இப்போ தான் பிடுங்கி போட்டேன்.
அவரைக்காய் அவரைக்காய் பயங்கரமாக வளரும்.
ஏய், நானும் ரொம்ப நாள் பொறுமையாக காத்துக்கிட்டு இருந்தேன். பூ கொத்து கொத்தா பூத்துச்சு. இதில் அதிலே ஒரு காட்டு இருக்கு.
ஆ
ஒரு கேன்டீனை மட்டும் போட்டு ஒரு டேபிள் சேரை போட்டாங்கன்னு வச்சுக்க, சூப்பராக.
தரமாட்டோம்ல.
சரி, மண்டை முட்டிக்கிற ஏரியா தான் பிரச்சனையாக இருக்குது. நம்ம இருக்கிற ஹைட்டுக்கு எல்லாமே ஆறு அடி அந்த ரேஞ்சு தான் இருக்குது.
இதெல்லாம் வீணாக செஞ்சுருக்க மாதிரி இருக்கும்.
என்ன இது? வண்டி ஏற்றி வச்சுருக்காங்க.
கீழே பாத்து அச்சு. கவின் ஒண்ணு வழி விடு, இல்ல அவனை விடு.
ஏய், எனக்கு முதல்ல திரும்ப சொல்லணும்டி.
முதல்ல இருந்து திரும்ப
ஆ,
செவுரு ஓசையா இருக்கு.
இந்த பாரு அஸ்வி, இங்க பாரு கவின், இங்க பாரு.
நெல்லிக்காய் மாதிரி இருக்கு.
அது பாலாக வருது, குடிங்கிறாங்க.
இதெல்லாம்
குளிக்க குளிக்க நல்ல தண்ணி கிணறு. அது நாள் பட்டதுனால பராமரிப்பு இல்லாமல் போகும், அது உப்பு தண்ணியாக மாறி போச்சு. இப்போ நல்ல தண்ணி கிடையாது, ரொம்ப ஆழம்லாம் கிடையாது, ஒரு நாலு அடி அஞ்சு அடி தான் இருக்கும். ஏன்னா வெறும் கூலமாக விழுந்து அப்படி இது நிற்கும் கூலமாக.
ம்,
என்னது? நான் தர்றேன் இரு. அங்கே நிறைய காசு அது அந்த மண்ணில் இருந்துச்சுல்ல, எடுத்தேன்.
ஜெல்லி இல்ல.
ஏன் யாருமே உனக்கு கோவமா?
அவங்கள ஒரு ஃபோட்டோ எடுப்பீங்களா?
பிரிட்டிஷ் சர்ச் சர்ச்
ஷெலின்
இது சர்ச் இன்னும் கடை கடை கடை.
சரி, ஓ அங்கே இருக்கா ஓல்டு.
சரி மேடம் போட்டோ இந்த அச்சு மட்டும்
Now going to other beach.
காணா என்ன இருக்கா?
அச்சு அங்க பாரு, ஏதோ காட்டுறாங்க பாரு அங்கிள், என்னன்னு பாரு.
போகிறதுக்கு ஒரு பாதை இருக்குது, நீட்டாக வச்சு
இருக்கு, அடைச்சிட்டாங்க. இருக்கு, தெரியலையா?
பூரா அந்த செடியை வளர விட்டுறாங்க. அது பூரா என்ன
அம்மா தலையில முட்டிக்காம குனிஞ்சு வாங்க, தஞ்சாவூர் நிற்குது.
எவ்வளோ யோசனைக்காரங்க, குனியவும் மாட்டோம் ஏறவும் மாட்டோம். ஏய் வா, வழி தெரியாது உனக்கு, இங்கிட்டு வா. ஏய் முட்ட போறீங்க. வரிசையாக மரம் குட்டையாக தான் இருக்கு. ஆனால் எல்லாரும் என்னையோட கம்மியாக தான் இருக்கீங்க போல எல்லாத்துலேயும் அப்படின்னு ஒரு ஸ்டைலாக சொல்லிக்க வேண்டியதுதான். என்னடா இல்லை அங்கே அசால்ட்டாக நான் சைடில் ஓடி வந்தேன்.
சைடில் அங்கிட்டு வர வேண்டியது தானே உங்கள் ஹைட்டுக்கு.
ஆ, இங்கே
உங்கள்
அது செடியாக இருக்கடா. என்னத்தை கிணத்த போய் சொல்ல போகிறாரு, நம்ம மனத்தை கேட்க போகிறோம்.
காற்று என்ன அருமையாக அடிக்குது. ஏ முட்டிடாத, முட்டிடாதீங்க, முட்டி விடாதீர்கள்.
ஐயா இங்க வாங்க. அதாவது அதான் ஃபர்ஸ்ட் தீவு இருபத்தோரு தீவுல, அதுக்கு பேர் சிங்கிள் ஐலாண்டு.
ஆ
இது ரெண்டாவது தீவு குருசடை,
ம்
ஆ
அது மூணாவது தீவு புள்ளிவாசல்.
ம்
இந்த இருக்குல்ல, ஆமாம், அந்த அலை அடிக்கல,
புள்ளி வாசம். ஆ
ம்
அது நாலு ஐலாண்டை கவர் பண்ணி இருக்கு.
ம்
என்னது கோலப்பாறை. வருஷத்துக்கு ஒரு சென்டிமீட்டர் வளர்ந்தாலும் எவ்வளோ சுனாமி சூறாவளி அடிச்சாலும் உள்ள தண்ணி வராது. அங்கேயே அது பிரேக் பண்ணிடும்,
ம் அது பவளப்பாறை அங்கேயே இருக்கு.
அங்கேயே பிரேக் பண்ணிடும்.
சரி.
எந்த சூறாவளி அடிச்சாலும் உள்ள தண்ணி வராது. என்ன இப்போ இந்த கடலுக்கு நம்ம வந்த கடல் வந்து இந்தியன் ஓசன், பாம்பன் பாலத்துக்கு அந்த சைடு பே ஆஃப் பெங்கால்.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ அஞ்சு நிமிஷம் டைம் ஃபோட்டோ வீடியோ எடுங்க, திருப்பி நம்ம போகலாம். சரிங்களா? ஃபோட்டோ எடுக்க இல்லைன்னா உட்காருங்க, ரெஸ்ட் எடுங்க, போகலாம். அதெல்லாம் சொல்லிட்டேன் நான் அங்கேயே வச்சு இங்கே அலௌடு இல்லை, நார்க்கிங் not allowed inside.
நீச்சல் அடிக்கலாம். யாரு ஃபாரினரா?
யார் கேட்காரு?
நீச்சல் அடிக்கலாமான்னு கேட்குறான்.
அங்கே பண்ணலாம். நான் சொல்கிறேன்.
நீச்சல் அடிக்கலாம். போ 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 போ. ஏ மேலே பார்த்துக்கோ, சேலையும் பார்த்துக்க. உன் பேர் என்ன? கவினு. ஏடா என்ன தோட்டம் இங்கே கட்டட வேலை பார்க்குறியாடா?
இதுக்குள்ள வந்தோம்.
கட்டட வேலை பார்க்குற மாதிரி இருக்கான். இது கடிக்குமா?
கடிக்காத யார் சொன்னா?
இதெல்லாம் அடிக்காது. அதாவது அந்த அப்படி பேக் போர்ஷனில் பிடிச்சோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. மீன் பிடிக்கிறவங்க எல்லாம் பழம் காட்டும். ஏய் சாரி, ஏய் நண்டு, எந்த நண்டெல்லாம் நண்டு பார்க்கல. இந்த உட்காந்துருக்கான் பாரு.